Figen politics நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா, கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம் கிளாம்பாக்கத்தில் தான் இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு எண்பது ஏக்கர் பரப்பளவில் நானூறு கோடி ரூபாய் செலவில் பெரிய அளவில் பிரம்மாண்டமாக இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் வந்திருக்கு. அதை நீங்களே பார்க்குறீங்க, பெரிய அளவில் இருக்குது. நாம் எதிர்பார்க்காத அளவுக்கு. எப்படி சொல்லணும்னா, திரிசூலம் ஏர்போர்ட் வந்து கண்டிப்பாக எல்லாரும் போயிருப்பீங்களா தெரியல. அந்த ஏர்போர்ட்டில் ஒரு பாதி அளவுக்கு நீங்கள் பார்க்கணுன்னா கண்டிப்பாக இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துக்கு நீங்கள் கண்டிப்பாக வரலாம். போதிய வசதிகள் எல்லாவுமே போதாது போதாதுன்னு சொல்கிற அளவுக்கு பண்ணியிருக்காங்க. அப்படி என்னென்னலாம் வசதிகள்லாம் இருக்குதுன்றதை நாங்கள் காட்டுறோம், வாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம கோயம்பேடு பஸ் ஸ்டாப்பில் பார்த்துருப்போம், எந்த ஒரு பேருந்து வசதியுமே படிக்கட்டு வசதியுமே இருக்காத இடத்துல இப்படி எஸ்கலேட்டர் வசதியில் அழகாக நடந்து வர்றதுக்கான எல்லா வசதிகளையுமே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ கிளாம்பாக்கம் வந்து ஒரு சின்ன ஏர்போர்ட்னு நம்ம கண்டிப்பாக சொல்லலாம். இந்த பேருந்து நிலையத்தில் நம்ம முக்கியமாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, இந்த இலவச அவசர சிகிச்சை மையம் தாங்க. ஏதாவது திடீர்னு பயணிக்கக்கூடியவங்களுக்கு ஏதாவது ஒரு அவசர சிகிச்சை தேவைப்பட்டால் இந்த காவேரி மருத்துவமனையின் சார்பாக அவங்க இலவச சிகிச்சையுமே பண்ணுறாங்க. மற்றபடி வந்து பெரிய அளவில் இல்லைனாலுமே கூட இந்த மாதிரி முதலுதவி பண்ணுறதுக்கான ஒரு அளவுக்கு தேவையான நல்ல நல்ல விஷயங்களை இவங்க பண்ணிட்டு வராங்க. அது வந்து ரொம்ப பாராட்டக்குரிய ஒன்றா இருக்குது. இந்த பேருந்து நிலையத்தில் எல்லாராலையும் பாராட்டப்படக்கூடிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? நம்ம ஆண்கள் கழிவறை, பெண்கள் கழிவறை அதை தனித்தனியாக பார்த்தோம். அதில் குறிப்பாக வந்து இந்த திருநங்கைக்குன்னு தனியாக கழிப்பறையை வந்து இவங்க கொடுத்துருக்காங்க. இதுதான் இங்கே வந்து மிகப்பெரிய அளவில் பாராட்டுறாங்க. திருநங்கைகளுமே ஒரு சிலர் சொல்கிறாங்க, எங்களை வந்து தனியாக பிரித்து பார்த்தாங்க, ஒரு சிலர் எங்களுக்கான மரியாதையை கொடுக்கல அப்படின்னு சொன்ன இடங்கள்ல இன்னைக்கு அவங்களுக்குமே ஒரு நல்ல இடத்துல வச்சது இங்கே பாராட்டக்கூடியதாக இருக்குது. இந்த மாதிரி இந்த கிளாம்பாக்கத்தில் வந்து இன்னும் நிறைய பல விஷயங்கள் இருக்குது, அதையும் நாம் தொடர்ந்து பார்ப்போம். இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் திறந்த பிறகு கோயம்பேடு பஸ் ஸ்டாப்பே மூடிட்டாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி பலருக்கும் இருந்தது. ஆனால் இப்போது இங்கே இருக்கக்கூடியவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, இப்போதைக்கு எஸ்சிடிசி பஸ்ஸு மட்டும்தான் இந்த பேருந்து நிலையத்திலேருந்து இயக்கிட்டு வராங்க. இன்னும் சிறிது காலத்துக்கு அப்புறமா எல்லா விதமான பேருந்துகளுமே இந்த கிளாம்பாக்கம் பேருந்திலிருந்து தான் போக போதா சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் காலங்களுக்கு அந்த கோயம்பேடு பேருந்து நிலையம் இருக்குமாம். இந்த இங்கே இருக்கக்கூடிய முழு நேர எல்லா வேலைகளும் முடிந்த பிறகு முழுமையான ஒரு பேருந்து வசதியாக இந்த கிளாம்பாக்கம் பேருந்து முனையம் இருக்குன்றதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஏன்னா அனைத்து விதமான வசதிகளுமே இங்கே செஞ்சுருக்காங்க.
ஸோ எல்லாருக்குமே பயனுள்ள ஒரு இடமா இருக்கும். மக்கள் எல்லாருமே வந்து பயனடக்கூடிய ஒரு இடமாவும் இருக்கும். இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் வந்ததால் எத்தனையோ பேர் பயனடைஞ்சாலுமே கூட இதனால் ஒரு சிலருக்கு வந்து ஒரு சில இன்னல்கள் இருந்துகிட்டே இருந்தது. அதில் குறிப்பாக சொல்லணும்னா இந்த ஸ்ரீ சங்கர வித்யாலயா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பள்ளிக்கூடம் தான். காரணம் என்னென்னா, ஒரு பதினொன்றாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாருமே இந்த இடத்துலேருந்து போவாங்க. ஆனால் இங்கேருந்து வரக்கூடிய இந்த சர்வீஸ் ரோட்டில் வரக்கூடிய பஸ் எல்லாருமே இந்த சர்வீஸ் ரோட்டில் வந்து தான் அந்த ஜிஎஸ்டி ரோட்டில் கடந்து போகும். அப்படி இருக்கும்போது இந்த மாணவர்கள் இந்த ரோட்டை கடந்து செல்றதுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க அப்படின்னு இந்த பள்ளி நிர்வாகம் சொல்லியிருந்தாங்க. அதை நம்ம வந்து ஊடக வாயிலாக பார்த்தோம். அதனால் இந்த விஷயங்கள் எல்லாமே அமைச்சர்கள் இதை மாற்றி அமைக்கணும். காரணம் என்னென்னா, மாணவர்கள் வந்து எப்போ வருவாங்க எப்போ போவாங்கன்னு சொல்ல முடியாது. அந்த மாணவர்கள் வரும் வழியிலாக இருக்கட்டும், இல்லை பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய இந்த சர்வீஸ் ரோடை தவிர்த்து அந்த ரோட்லேயே அந்த மற்ற பஸ்ஸுகள் எல்லாம் போகிறதுக்கான வழிவகையை செஞ்சு கொடுக்கணுன்றது தான் பொதுமக்களுடைய மிகப்பெரிய ஒரு வேண்டுகோளாக இருக்குது. அம்மா வணக்கம்மா, நீங்க எங்க இருந்து வரீங்க?
நாங்கள் மடிப்பாக்கத்துலேருந்து வரோம். எங்களுக்கு கூட்டு ரோடு வரைக்கும் எம் ஃபோர்டீன் வரும்.
நாங்கள் பூந்தமல்லிலேருந்து வரோம். கோயிலுக்கு போகிறதுக்காக வந்தோம், வந்து வந்துக்கிறோம். சரி, இங்கே பார்த்துட்டு போகலாம்.
ரெடில்ஸ்லேருந்து வரோம் சார்.
ரெடில்ஸ்லேருந்து வரீங்க.
நான் கும்பகோணத்துலேருந்து வரோம் சார்.
நாங்கள் பம்மல்லேருந்து வரோம்.
பெருங்களத்தூர்லேருந்து வரோம் சார்.
ஓகே.
நான் முடிச்சூர்லேருந்து வரேன்பா.
இப்போ வந்து இதுக்கு முன்னாடி நீங்கள் கோயம்பேடு பார்த்துருப்பீங்க. கோயம்பேடு வந்து உங்களுக்கு வசதியாக இருந்ததா இல்லை இந்த கிளாம்பாக்கம் வசதியாக இருக்கு?
இல்லை சார், இது கிளாம்பாக்கம் தான் ரொம்ப இப்போ பண்ணியிருக்கிறது ரொம்ப வசதியாக இருக்குது.
இது கொஞ்சம் ஃப்ரீனஸ் ஃப்ரீயாக இருக்க மாதிரி தெரியுது எங்களுக்கு. தெரியுது எங்கள் எப்படின்னு எங்களுக்கு தெரியாது. வயசானவங்களுக்கு இது கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது.
இது ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. டிராஃபிக்காக இருக்கும் கோயம்பேடு. டிராஃபிக் இல்லாமல் வண்டலூர் பைபாஸ் ரோடில் வந்து ஃப்ரீயாக இருக்குது.
இல்லை, கோயம்பேடு வந்து பக்கம்தான். ஆனால் வந்து நம்ம இருக்கிற டிராஃபிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்பேடு வந்து கிளாம்பாக்கம் தான் பக்கம்னு சொல்லுவேன். ஏன்னா எனக்கு ரெடிஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா நானூறு அடி ரோடு இருக்குது. அந்த ரோட்டில் நீங்கள் பிரிட்ஜு மேலே ஏறினீங்கன்னா டேரெக்டாக வந்து வண்டலூரில் இறங்கி வந்துடலாம்.
அதுவும் வசதியாக தான் இருந்தது, இதுவும் வசதியாக தான் இருக்குது. அதை விட இது சூப்பராகவே இருக்குது. இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் வரேன்.
அது அதை விட இது பெருசுப்பா. இது ரொம்ப வசதியாக இருக்குது, எல்லாமே இருக்குது. நல்லா நல்லா இருக்குது. இந்த அதாவது தலைமுறை தலைமுறை, இப்போ என் தலைமுறைலாம் அதுக்கு அடுத்த தலைமுறை அதுக்கு அடுத்த தலைமுறை நல்லா பண்ணியிருக்காங்க.
இது எந்த அளவுக்கு வசதியாக இருக்குது? என்ன மாதிரியான வசதிகள்லாம் பண்ணி கொடுத்துருக்கு?
அருமையாக இருக்குது, எல்லாமே அருமையாக இருக்குது.
உங்களுக்கு
குறைய சொல்கிற மாதிரி இல்லை, எல்லாமே அருமையாக இருக்குது.
கண்டிப்பாக பிடிச்சிருக்கு சார், ஹண்ட்ரட் பர்சன்ட் பிடிச்சிருக்குது.
குறிப்பாக இந்த பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு போகிறதுக்கு மின் தூக்கி, லிஃப்ட் வசதிகள், இல்லை மக்கள் வர்ற மக்களை அந்தந்த பஸ்ஸு டெர்மினலுக்கு கொண்டு போய் விடுற அந்த பேட்டரி வண்டிகள் ஃப்ரீயாகவே விட்டுருக்காங்க.
இப்போ நீங்கள் சின்ன பிள்ளைங்களா இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு தகுந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. ஆமாம்.
மக்களுக்கு வந்து இன்னும் வந்து கோயம்பேடில் ஏறுறதா இங்கே ஏறுறதா, ஏன்னா பொங்கல் வேறு நெருங்குது, கொஞ்சம் குழப்பத்தில் இருக்காங்க.
கண்டிப்பாக
இப்போ நானே இப்போ நம்ம கொஞ்சம் விவரம் தெரிஞ்ச ஆள் தான், எனக்கே ஒரு சின்ன குழப்பம்.
நிச்சயமா.
இப்போ நம்ம ஆளுக்காக விசாரிச்சுட்டு நான் போகிறேன்.
சார் வணக்கம் சார். இதுக்கு முன்னாடி நீங்கள் கோயம்பேடு பஸ் ஸ்டாப் பார்த்துருப்பீங்க, அதை விட இந்த கிளாம்பாக்கம் எந்த அளவுக்கு ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குது அதை பற்றி சொல்லுங்கள்.
எங்கள் வீடே வந்து கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் தான். இந்த பக்கம் வெஜிடபிள் மார்க்கெட், அந்த பக்கம் பூ சந்தை, இந்த பக்கம் பேருந்து முனையம்னு கோயம்பேட்டுக்கு ஒரு தனித்த அடையாளமே அந்த பஸ் ஸ்டாப் தான். கோயம்பேடை தாண்டி அவ்வளோ பெரிய பஸ் ஸ்டாண்ட் நான் வந்து வேறு எங்கேயுமே பார்த்ததே கிடையாது. tamil nadu முழுக்க சுற்றி இருக்கோம், உலகம் முழுக்க போகிறோம் வரோம். அங்கே இருக்கக்கூடிய அந்த ஜனக்கூட்டம்லாம் அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கும். அதே மாதிரி எல்லாரும் மூவிங்லேயே இருப்பாங்க, யாருக்கும் எந்த பிரச்சனை வராமல் காவல்துறை எல்லாருமே ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் நடந்துகிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் கிளாம்பாக்கம் அப்படின்னு முதல்ல இருந்தே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. சரி, இது எப்படி இருக்கணும்னு பார்க்கணுன்ற ஆர்வமும் ஆசை எங்களுக்கு இருந்தது. அதான் இன்னைக்கு நாங்கள் ஆக்சுவலி கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு சுற்றி பார்க்கறதுக்கே இன்னைக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். நல்லா இருக்கு. உள்ள நுழைஞ்சோன்னே ஏர்போர்ட் மாதிரி பிரம்மாண்டமாக இருக்கு. இன்னும் முழுமையாக இயங்க ஆரம்பிக்கல, இன்னும் ஃபுல் ஃபிளெஜ்டாக இயங்க ஆரம்பிச்சிட்டா இன்னும் நல்லா இருக்கும் நான் நினைக்கிறேன்.
ஓகே.
அடுத்து இன்னொரு விஷயம் என்னன்னா, இங்க வந்து நிறைய வந்து கவனிச்சதுல ஒரு விஷயம் வந்து நிறைய டஸ்ட்பின்ஸ் வச்சிருக்காங்க பாத்தீங்க. அதாவது கிட்ட கிட்ட கிட்டயே வச்சிருக்காங்க. அது முக்கியமான நோக்கம் நான் நினைக்கிறேன். அவங்க ரொம்ப அழகா பண்ணியிருக்காங்க. இதை வந்து நம்ம எங்களோட கடமை என்னன்னா ஒழுங்கா மெயின்டைன் பண்ணணும் இல்லையா? அது ரொம்ப முக்கியம். ஒருவேளை அதை யோசிச்சு தான் அப்படி வச்சிருக்காங்களோ தெரியல.
ஆமா, இப்படி கொஞ்சம் கேமரா அவர் கஷ்டப்படுறாரு.
அப்படியா? ஓகே.
அதான் அவங்க சொன்ன மாதிரி நீட்டா இருக்கு ஆரம்பத்துல.
ஸோ ம் நீங்க மெயின்டைன் பண்ண ஆ மெயின்டைன் பண்ண.
நம்ம மக்கள் இதே மாதிரி கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிட்டா ரொம்ப நல்லா இருக்கும்.
நீங்கள் வந்து வெளிநாடுகள்லாம் போயிருப்பீங்க, அங்கே நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு நம்ம ஊரில் இந்த மாதிரி ஒன்று இருந்துராதா அப்படின்னு பார்த்துருப்பீங்க.
ஆமா
அந்த மாதிரியான வசதிகள்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது
இல்ல ஆமா, அங்க வெளிநாடுகளை பொறுத்த வரைக்கும் சாதாரண சாலைகளே ரொம்ப நீட்டா இருக்கும். ரோட்ல குப்பை போட மாட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ரிக்டா அந்த மக்கள்கிட்ட கொண்டு வந்து பண்ணாங்க. இப்ப நாம இப்பதானே வளரும் நாடு, அதனால போக போக மக்கள் வந்து அதை புரிஞ்சு எல்லாரும் நீட்டா பண்ணிக்குவாங்கன்னு நான் நம்புறேன்.
சார் மேலும் ஒரு கேள்வி என்னன்னா, வட சென்னையில் இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் இது ரொம்ப ஒரு எப்படி சொல்லுதுன்னா
கண்டிப்பா தூரம், ஒரு பெரிய தூரம். இது வந்து என்ன சொல்றது, மாற்றம் ஒன்றே மாறாதது, அது பழகணும். இந்த இடத்திற்கு வருவதற்கான அந்த ஒரு வழிவகைகளை இன்னும் கொஞ்சம் இலகுவாக்கணும். மெட்ரோ அதற்கு ஒரு ஆக்சஸ் கொடுக்கலாம். அதே மாதிரி எலக்ட்ரிக் ட்ரெயின் அதற்கும் ஒரு இன்னும் கொஞ்சம் ஆக்சஸ் கொடுக்கலாம். இந்த பெண்களுக்கெல்லாம் ஃப்ரீ பாஸ் கொடுத்தாங்க கவர்மெண்ட்ல. அது மாதிரி கிளாம்பாக்கம் போறதுக்கு ஏதாவது ஒரு அவங்க வந்து ஒரு மாதிரி சலுகையாக தரலாம், இன்னும் கொஞ்சம் ஊக்குவிக்கலாம். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். Thank you.
கண்டிப்பா சார், ரொம்ப நன்றி சார். இந்த கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம் எப்படியெல்லாம் இருக்கு அப்படின்னு பொதுமக்களுக்கிட்ட ஓரளவுக்கு கேட்டு தெரிஞ்சது என்னன்னா, எல்லாருமே சொன்ன விஷயம் ரொம்ப அழகா இருக்கு. இவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு விஷயத்த நாங்கள் பார்க்கல, என்னோட தலைமுறை பார்க்காததை என்னோட வரும் தலைமுறைகள் பார்க்க போறாங்க அப்படின்னு சொன்ன விஷயங்கள் தான் நம்ம தொடர்ந்து பார்த்தோம். காரணம் என்னன்னா, அந்த அளவுக்கு பிரம்மாண்டமான ஒரு இடமா இந்த பேருந்து நிலையம் இப்படி அமைஞ்சிருக்கு. அதுவும் குறிப்பாக சொல்லணும்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பேருந்து நிலையத்தில் இதுவும் ஒன்றா இருக்கும் அப்படின்னு நாம சொல்லலாம். இப்படி எண்ணற்ற சிறப்புகள் அடங்கிய இந்த பேருந்து நிலையம் சென்னையின் ஒரு அங்கமாக இருக்குன்றதுல எந்த ஒரு மாற்றமுமே இல்லை. ஸோ எல்லாரும் வாங்க, வந்து இந்த பேருந்து நிலையத்தை நீங்கள் வந்து ஒரு டூரிஸ்ட் பிளேஸாகவுமே விசிட் பண்ணலாம். உங்களுக்கு தேவையான எல்லா வசதியுமே நம்ம சிஎம்டிஏ பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லாரும் வந்து போகிறதுக்கான ஒரு இடமா கண்டிப்பாக இருக்கும். வந்துட்டு பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு போங்க.